Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பகவானினுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகம் இருக்கு, ஒரு ஜாதகருக்கு வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார். 9 கிரகங்கள் இருக்கு. 9 கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வகையான பலனை கொடுக்குது ஒரு ஜாதகருக்கு. அதிலும் சுக்கிரன் வந்து அவருடைய பணி என்ன, அவருடைய வேலை என்ன, அவருடைய காரகம் என்னென்ன, இது எல்லாமே வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 4வது வீடான கடக வீட்டில இருந்து 5வது வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானமான சூரியனுடைய வீடான சிம்ம வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம், தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம் 15ஆம் தேதி 31/7/2024 புதன்கிழமை அன்னைக்கு வந்து அவர் பெயர்ச்சி ஆகி, அதாவது எவ்வளவு நாளைக்கு இருக்காரு அப்படின்னா 24/8/2024 வரைக்கும், ஆவணி மாசம் 8ஆம் தேதி வரைக்கும் அவர் அங்கே பயணம் செய்கிறார். இந்த சுக்கிர பகவானுடைய காரகமாகப்பட்டது என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்ப்போம். இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பு பார்க்கணும்ல. இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்குன்னு பார்த்துருவோம். முதல்ல சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன், செவ்வாய், குரு மூணுமே இருக்கு. காலபுருஷ தத்துவப்படி 4வது வீடான சந்திரனுடைய வீட்டுல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. புதன் சுக்கிரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானமான சூரியனுடைய வீட்டுல சிம்ம வீட்டுல சுக்கிரன் புதன் ரெண்டுமே பயணம் செய்கிறாங்க. கேது பகவான் கன்னிராசியில பயணம் செய்கிறாரு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பராசியில பயணம் செய்கிறாரு. ராகு மீன வீட்டுல பயணம் செய்கிறார். இந்த 9 கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியமான கிரகம்.
இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான கதிர்வீச்சுக்களை பிரதிபலிக்குது. அந்த கதிர்வீச்சுக்களினுடைய தன்மையாகப்பட்டது நமக்கு விதி ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா விதி, மதி, கதின்னு சொல்லுவோம். விதி ஜாதகம், தசாபுத்தி, நடக்கக்கூடிய கோச்சார பலன்கள், இது எல்லாமே சேர்ந்துதான் ஒரு ஜாதகம். அப்ப இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல இந்த சுக்கிர பகவான் மட்டும் என்ன செய்கிறார், அவர் எவ்வளவு நாள் பயணம் செய்கிறார், அதனுடைய பலன் என்ன, சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன பலனை செய்கிறாங்க விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி உங்களுடைய பேச்சு ஆற்றலின் மூலமாக ஒருவரை வசப்படுத்தக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. உங்களுடைய பேச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்வெட்டான பேச்சுவார்த்தைகள். உங்களுடைய ராசியினுடைய சிம்பிள் பாத்தீங்க அப்படின்னா துலாக்கோல், இங்கிட்டும் சாயாது இங்கிட்டும் சாயாது. அப்போ உங்களுடைய பேச்சு வார்த்தை குணாதிசயங்கள், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் கவர்ச்சியான பேச்சு, இனிமையான பேச்சு மூலியம் அனைவரையும் கவரக்கூடிய அன்பர்கள் இந்த துலாம் ராசி அன்பர். நீதி, நியாயம், நேர்மை என்று செல்லக்கூடிய ஒரு நபர்கள்ல அவங்களும் ஒண்ணும். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, சனி பகவான் வந்து உச்சம் அடையக்கூடிய ஒரு இடம் உங்களுடைய துலாம் ராசி. சனி பகவான் அப்படின்னாலே சனி ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை ஈஸ்வரனுக்கு நிகராக பெற்றவர் சனி பகவான் மட்டும். அப்ப அந்த சனி பகவான் உச்சமடையக்கூடிய இடம்ங்கிறதுனால ஒரு கிரகம் உச்சமடையுதுன்னா 200 மடங்கு பலனை தரும். அப்ப எப்படி இருக்கும் உங்களுக்கு வந்து இந்த துலாம் ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பார்வை கிடையாது. ஆனால் குருவாகப்பட்டவர் உங்களுக்கு 12க்கும் உள்ளது இடத்தையும் பார்க்கிறாரு, உங்களுடைய 2ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனும் உங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதை விட பெரிய விஷயம் வேற ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு 2, 11 வழுக்குது அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சியில இந்த துலாம் ராசிக்கு ஒரு அதிர்ஷ்ட காலங்கள் உண்டு. கண்டிப்பாக ஒரு லாட்டரி சீட்டு அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட உண்டாகலாம். அது அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து, விதி ஜாதகத்தினுடைய அமைவை பொறுத்து. எல்லாரும் ஒரே நினைப்புல போயிட்டு அதை காசு பணத்தை அழிச்சிடக்கூடாது.
நீங்க இப்போ சொன்னீங்களே அடிக்கலையே அப்படின்னு கேள்வியும் கேட்டுறாதீங்க. நான் சொல்லக்கூடியது எல்லா ராசிக்கும் பொதுவான பலன் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பார்வை இருக்கு, இந்த இது இருக்கு, நல்லா இருக்கும், இதை பயன்படுத்துங்கன்னு சொல்றது பொது பலன். அவரவருடைய விதி ஜாதகத்தினுடைய அமைவுல விதி ஜாதகத்தை பார்த்து எந்த கிரகங்கள் 9 கிரகங்கள்ல எந்தெந்த கிரகங்கள் அவருக்கு சாதகமா இருக்கு, அவருடைய கர்ம வினை என்ன, அதிர்ஷ்டத்தை சந்திக்க பிறந்திருக்காராங்கிறத பார்க்காம சொல்லவே முடியாது. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பிறப்பு ஆடி மாசம் 15ஆம் தேதி 31/7/2025 பெயர்ச்சியாகி உங்களுக்கு வந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல ஒரு மாசம் பக்கம் 25 நாள் பக்கம் இருக்காரு. அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு? உங்களுக்கு நல்ல பலனைத்தான் கொடுப்பாரு. இது கோச்சார காலம். இது கோச்சார காலத்துல உங்களுக்கு நல்லது நடக்குது. இதுவே உங்களுக்கு ஒரு தசாபுத்தி நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா அடிச்சு தள்ளிரும், எந்த விதமான குறைபாடுகள் இருக்காது. அது இல்லாம இந்த துலாம் ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு. எட்டுல இருந்து பாக்குறதுனால திடீர் அதிர்ஷ்டம், யோகம் இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றோம்ல. அப்போ ஒரு இடத்த குருவானவர் பார்க்கிறாரு அப்படின்னா இருக்கக்கூடிய கிரகங்களே மிக மிக சுபரான நல்ல கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் மட்டுமே. சுக்கிரனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் அசுர குருவா இருந்தாலும் அவரும் நல்ல சுபரான நல்ல கிரகம் தான். எந்த வகையிலும் குறை கிடையாது. வளர்பிறை சந்திரனை எடுத்துக்கிறோம், புதன் பகவானை எடுத்துக்கிறோம். புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் ஏத்தாருக்கு ஏத்தபடி நல்ல கிரகத்தோட நல்ல இடத்துல இருக்காரு அப்படின்னா அவர் நல்லதை செய்வார். கெட்ட கிரகத்தோடு கெட்ட இடத்துல இருக்காரு அப்படின்னா அவர் கெட்டதை செய்வார். அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரான்னு முடிவு பண்ண முடியும். அப்ப இந்த சுவரான கிரகங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் இடம் என்பது தனம், தனம் என்றால் பணம், வாக்கு ஸ்தானம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி, இதெல்லாம் நல்லா இருக்கும். அப்ப இதை விட பெரிய விஷயம் வேற என்ன வேணும்? பணம் இருந்துருச்சுனாலே இன்னைக்கு வந்து உலகமே வந்து சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படி உலகம் போய்கிட்டு இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டுன்னே சொல்லலாம் இந்த துலாம் ராசிக்கு. துலாம் ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 2ஆம் இடத்தை வந்து பார்ப்பதினால் அந்த குடும்பஸ்தானம் நல்லா இருக்கு. 12ஆம் இடத்தையும் பார்க்குது. 12ஆம் இடத்தை கேது பகவான் அங்கே இருக்காரு. குருவினுடைய பார்வை இருப்பதினால் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளியூர் வெளிப்பயணங்கள் இந்த மாதிரியெல்லாம் போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால் உங்களுடைய குழந்தைகள், குழந்தையினுடைய அடிப்படை கல்விகள், அடிப்படை குணாதிசயங்கள் எல்லாமே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குணமா இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து மாற்றங்கள் ஏற்பட்டே தீரும். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நான்காம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறாரு. குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது 4 என்பது வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் இந்த மாதிரி அமையப்படுது. அந்த மாதிரி அமையும் பொழுது வீடு, பழைய வீட்டை புனரமைக்கிறது, புது வீடு வாங்குறது, இல்லை பழைய வீடு வாங்குறது, வண்டிகள் பழைய வண்டிகளை புனரமைக்கிறது, பழசை மாற்றிட்டு புதுசு வாங்குறது. அப்போ இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வழிகள் உண்டாகும். இதில் முற்றிலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு சுக்கிர மகாதசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 வருஷங்கள், 20 வருஷம் அவர் சுப நிலையில நல்ல நிலையிலிருந்து நடத்துறாரு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில 20 வருஷத்துல நல்ல செல்வந்தரனாக வாய்ப்புகள் உண்டு. திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். மறுமணம் சார்ந்த விஷயங்களுமே கைகூடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். வெளியூர், வெளிப்பயணங்கள் இந்த மாதிரி வாய்ப்பு உண்டு. ஆடி மாதம் 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. ஆடி மாச பலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து போடலை. இந்த ஆடி மாசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாசம் தேவர்களுக்கு, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெய்வீக மாதம்னு சொல்லலாம். தேவர்களுக்குங்கிறத விட தெய்வீக மாதம், அம்பாளுக்கு உகந்த நாள், உகந்த மாதம். 6 மாத காலங்கள் தட்சிணாயன காலம் ஆரம்பிக்கக்கூடிய முதல் மாதம் ஆடி மாதம். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாயன காலங்கள். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்கள் உத்தராயண காலங்கள். இது தேவர்களுக்கு உத்தராயண காலமாகப்பட்டது பகல் பொழுதாகவும், தட்சிணாயன காலம் என்பது தேவர்களுக்கு இரவு பொழுதாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டது. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தேவர்களுக்கு உகந்த நாளா இருக்கிறதுனால இதுல அமாவாசை என்பது பித்ருக்களுக்கு உகந்த மாதம். இப்ப அமாவாசை என்பது பித்ருக்கள் என்பது முன்னோர்கள், இறந்த முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது. அப்படி செய்யும் பொழுது தன் குடும்பத்திலயா இருக்கட்டும், அடுத்த குடும்பத்திலயா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அந்தந்த திதின்னு நமக்கு தெரியுது அப்படின்னா அந்த திதியில இந்த வருஷம் இறக்குறாங்கன்னா அடுத்த வருஷத்துல அந்த திதி அதே நாள்ல வரும்னு சொல்ல முடியாது, மாறி வரும். அந்த திதியில கொடுக்கறத, தேதியில கொடுக்கறது தவறு கரெக்ட் கிடையாது. 15ஆம் தேதி இறக்குறாங்க, 15ஆம் தேதி தான் கொடுக்கணும் அப்படின்னா அடுத்த மாசம் 15ஆம் தேதிங்கிறது கணக்கு கிடையாது. அந்த திதி, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நவமி திதியில இறந்துருக்காங்க அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு அப்படின்னா அந்த நவமி திதி அந்த மாசத்துல எப்போ வருதோ, வளர்பிறையா இருந்தா வளர்பிறை, தேய்பிறையா இருந்தா தேய்பிறை, அந்த நவமி திதி எப்போ வருதோ அப்ப கொடுக்கறது தான் கரெக்டான திதி. அதை வந்து மறந்துடக்கூடாது, கடைபிடிச்சுக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த திதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 6 மாத காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அமாவாசையில எந்த நாள் இறந்தாக, பொதுவாகவே அந்த 6 மாத காலம் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த 6 மாச காலத்துல எப்ப இறந்தாலும் எந்த தேதியில இறந்தாங்க அப்படிங்கிறதே தெரியல அப்படின்னாலும் ஆடி அமாவாசையில அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதோ திதி கொடுக்கறதோ எல்லாம் நீங்க பண்ணும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல சுபிட்சமான முன்னேற்றங்கள் ஏற்படும். இது முற்றிலும் உண்மை. அவரவருடைய கர்ம வினையை சேர்த்து வைக்காமல் இந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம் முன்னோர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இறந்த முன்னோர்களுக்கு வந்து அடப்பு அவட்டம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் சரி பண்ணணும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, திதி கொடுக்கறது எல்லாமே கரெக்டாக செய்யணும். இதை மாதிரியெல்லாம் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்பப்போ அன்னதானம் பண்ணுங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, தெய்வத்துக்கு ஒரு நல்லதை செய்யுங்க, தெய்வத்தினுடைய அடிப்படையில நல்லது மக்களுக்கு செய்யுங்க. ஒரு அன்னதானம், பசின்னு இருக்க வர்றவங்களுக்கு பசிக்கு சாப்பாடு, இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில தானாக மாற்றங்கள் ஏற்படும். என்னதான் செஞ்சாலும் எனக்கு மாற்றமே இல்லைன்னு சொல்றவங்க நிறைய பேர் கமாண்ட் பண்றீங்க. கமாண்ட் பண்றதை ஒரு சிலருக்கு நம்ம அட்டன் பண்ண முடியுது, ஒரு சிலருக்கு அட்டன் பண்ண முடியல. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து என்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்களோ அதை அனுபவிச்சே ஆகணும், அதுதான் விதி. அப்போ ஒரு சில பரிகாரங்களுக்குள்ள இருக்குது அப்படின்னா உங்க விதி ஜாதகத்தை பாருங்க, பார்த்து உங்க அருகில உள்ள ஜோதிடரை கூட அணுகுங்க. நமக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ல நம்பர் வரும். தேவை அப்படின்னா நீங்க ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஜாதகம் புக் பண்றதா இருக்கட்டும், பதிவு பண்ணிக்கிறதா இருக்கட்டும், ஜாதகம் எழுதுறதா இருக்கட்டும். இன்னைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கம்ப்யூட்டர் காலத்துலயும் கம்ப்யூட்டர்ல அடிக்கிறதே கிடையாது. நாங்கள் பிரிண்டிங்ல வர்ற மாதிரி எழுதிடுறத கையில தான் எழுது, பாரம்பரிய முறைப்படி கையில தான் எழுதுறோம். அந்த கையில எழுதும் போது வாழ்க்கையில எழுதும் போது அவங்களுடைய வாழ்க்கையே நம்ம எழுதும் போதே தெரிஞ்சிடும். அப்போ ஒரு சிலருக்கு ஒரு சில வாசகங்கள்லாம் அதில் எழுதி விடுவோம். இவ்வளவு பரிகாரம் இருக்கு, இந்த பரிகாரங்கள் இருக்கு, இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி லக்கணாதிபதி சரியா இல்லை, ராசி அதிபதி நல்லா இல்லை, அசுபஸ்தானத்துல இருக்கு, குழந்தைய தத்து கொடுத்துருங்க, இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்றதெல்லாம் ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை தர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை உண்டாக்கும். பொதுவாக ஒரு ஜாதகத்துல வந்து லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாது. இதே லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளவு பலன் அளிப்பதில்லை. இதுல வந்து சித்திரை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 பாதங்கள் வருது. நீங்க 2 பாதங்கள் வர சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம் என்பதனால் முருகப்பெருமானுடைய வழிபாடு பெற்று பலனடைமாறு ரொம்ப, அதாவது உங்களை தாழ்த்தி கேட்டுக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலா இருந்தாலும் சரி சாமி கும்பிடுங்க.
உங்களுக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் காலையில கேளுங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு நல்ல மாற்றத்தை தரும் உங்களுக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம். உங்களுக்காக 6ஆம் இடத்துல ராகு இருக்காரு. 6 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுபஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு அசுப கிரகம். நல்லதை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பும் உண்டு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய ஒரு நேரமும் உங்களுக்கு சொல்லலாம் தாராளமா. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடம், நான்காம் இடம், 12ஆம் இடம் இதெல்லாம் வலுத்து இருக்கிறதுனால ஒரு வாய்ப்புகள் நல்லதா இருக்க வாய்ப்பு உண்டு, பயன்படுத்திக்கோங்க. அடுத்து விசாக நட்சத்திரம். விசாகம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தை 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அவருடைய பார்வையில இருக்கக்கூடிய போது அசுபமான இடமான தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வைப்பட்டால் அந்த பார்வையினால் தோஷங்கள் கூட பறந்தோடி விடும்னு ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கு. அதனால நீங்க எந்தெந்த ராசிக்காரர்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த தெய்வத்தை வணங்கணும், தெய்வத்தினுடைய அடிப்படையில பரிகாரங்கள் என்னென்ன இருக்கு, கரண தேவதை இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கெல்லாம் கரண தேவதை ரொம்ப மிக மிக அவசியம். கரண தேவதை வழிபடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் பயன்படுத்திடுங்க. நன்றி, வணக்கம்.